ஆதார் இல்லையென்றால் பான் கார்டு கிடையாது. ஜூலை ஒன்று முதல் புதிய விதி. பான் ஆதார் இணைக்கவில்லையெனில் பான் கார்டு செயல்படாது. எஸ்எம்எஸ் மூலம் இணைப்பது எப்படி? முழு விவரம் உள்ளே. வணக்கம் Tamil Thagaval நேயர்களே, மிக முக்கியமான ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறோம். நம்ம அரசாங்கம் வரி ஏய்ப்பை தடுக்கவும் பண மோசடிகளை குறைக்கவும் புது புது விதிகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இப்போது பான் கார்டு சம்பந்தமாக ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஆதார் அட்டை இல்லாமல் புதிய பான் கார்டுக்கு விண்ணப்பிக்க முடியாது என்று தெளிவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏன் இந்த புதிய விதி? இதுவரை பான் கார்டு வாங்க வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட், பிறப்புச் சான்றிதழ் போன்ற பல ஆவணங்களை பயன்படுத்தி வந்தோம். ஆனால் இனிமேல் அப்படி இல்லை. ஜூலை ஒன்று முதல் வருமான வரித்துறை இணையதளம் மூலமாக பான் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது ஆதார் அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதாவது உங்ககிட்ட ஆதார் அட்டை இல்லைன்னா பான் கார்டுக்கு விண்ணப்பிக்கவே முடியாது. இந்த நடவடிக்கை ஒரே ஆள் பல பான் கார்டுகளை வைத்திருப்பதை தடுக்கும். சில பேர் மற்றவர்களோட பான் கார்டை பயன்படுத்தி வரி ஏய்ப்பு செய்யறது, ஜிஎஸ்டிக்கு தவறா பதிவு செய்யறதுன்னு பல மோசடிகள் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதையெல்லாம் தடுக்கத்தான் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்திருக்கு. மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நிலவரப்படி எழுநூற்று நாற்பது மில்லியனுக்கும் அதிகமான பான் கார்டு வச்சிருக்காங்க. அதுல சுமார் அறுநூற்று ஐந்து மில்லியன் பேர் ஏற்கனவே அவங்களோட ஆதாரை இணைச்சிட்டாங்க. ஏற்கனவே பான் கார்டு வைத்திருப்பவர்கள் கவனத்திற்கு, உங்ககிட்ட ஏற்கனவே பான் கார்டு இருந்தாலும் அதை சும்மா விட்டுறாதீங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள்ள உங்க பான் கார்டோட ஆதாரை இணைக்கணும். ஒருவேளை இணைக்கலைன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் உங்க பான் கார்டு செல்லாததா ஆகிடும். இந்த காலக்கெடு பல தடவை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இப்போவே இதை செஞ்சிடுறது நல்லது. பான் ஆதார் எண்ணை எஸ்எம்எஸ் மூலம் இணைப்பது எப்படி? ஆதார் எண்ணையும் பான் எண்ணையும் இணையதளம் மூலமா இணைக்கலாம். ஆனா அது எல்லாருக்கும் சுலபமா இருக்காது. அதனால உங்களுக்காக ஒரு சுலபமான வழி இருக்கு. உங்க மொபைல் போன்ல இருந்தே ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பி ஆதாரையும் பான் கார்டையும் இணைக்க முடியும். இதுக்கு சில விஷயங்கள் தேவை. உங்க ஆதார் அட்டையோட பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண், உங்க பன்னெண்டு இலக்க ஆதார் எண், உங்க பத்து இலக்க பான் எண். இதை எப்படி எஸ்எம்எஸ் அனுப்புறதுன்னு பார்க்கலாம். உங்க மொபைல்ல புதுசா ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. எஸ்எம்எஸ் வடிவமைப்பு இப்படி இருக்கணும். யூஐடி பான், பன்னிரண்டு இலக்க ஆதார் எண், பத்து இலக்க பான் எண். இப்படி எஸ்எம்எஸ் அனுப்பியதும் உங்க ஆதார் பான் இணைக்கும் வேலை நடந்துடும். ரொம்பவே சுலபமா முடிச்சிடலாம். இந்த முக்கியமான தகவலை உங்க நண்பர்கள், உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு கடைசி நேரத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம பான் ஆதார் இணைச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இங்க.